இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த நாளை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அவருக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும் போது உம்முடைய அருள்கரத்தை தந்து, உம்முடைய இறை வார்த்தைகளை தந்து, உம்முடைய தூய ஆவியின் அருளை தந்து எங்களை வழிநடத்தும் போது நாங்கள் உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்று நாங்கள் ஏறெடுக்கின்ற இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் எங்களுக்கு கிடைக்கட்டும். எங்களுடைய வாழ்வுக்கு அடித்தளமாக இவை மாறட்டும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து எங்களை வழிநடத்தட்டும். ஏற்றுக்கொள்ளும், ஏந்தி கொள்ளும். இந்த நாளை அர்ச்சியும், இந்த நாளை புனிதப்படுத்தும், இந்த நாளை நன்மைகளால் நிரப்பி உம்முடைய அருள்கரம் எங்களை தொடர்ந்து வழிநடத்தட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, நாம் தியானிப்பதற்காக இன்று எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 2 முதல் 8 வரை உள்ள இறைவார்த்தை. ஒரு நாள் ஏலி தம் உறைவிடத்தில் படுத்திருந்தார். கண் பார்வை மங்கி வீட்டில் அவரால் பார்க்க முடியவில்லை. கடவுளின் பேழை வைக்கப்பட்டிருந்த இடத்தில் சாமுவேல் படுத்திருந்தார். அப்பொழுது ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார். அதற்கு அவன், இதோ அடியேன் என்று சொல்லி ஏலியிடம் ஓடி, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர், நான் அழைக்கவில்லை, திரும்பிச் சென்று படுத்துக்கொள் என்றார். இரண்டாம் முறையாகவும் அவர் அழைத்தார். ஆனால் மூன்றாம் முறையாக ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார். அப்பொழுது சிறுவனை ஆண்டவர்தான் அழைத்தார் என்று ஏலி தெரிந்து கொண்டார். ஏலி சாமுவேலை நோக்கி, சென்று படுத்துக்கொள், உன்னை அவர் மீண்டும் அழைத்தால் அதற்கு நீ ஆண்டவரே பேசும், உம் அடியேன் கேட்கிறேன் என்று பதில் சொல் என்றார். ஆண்டவர் சாமுவேலை அழைக்கின்ற அழைப்பின் பகுதிதான் இது. தரிசன வரம் இருக்கின்ற ஏலி கடவுளின் அழைப்பு, அந்த அழைப்புக்கு நீ பதில் தர வேண்டும், அந்த அழைப்புக்கு ஆமேன் என்று சொல்ல வேண்டும், இனி அழைத்தால் ஆண்டவரே பேசும், உம் அடியேன் கேட்கிறேன் என்று பதில் தர வேண்டும் என்று சாமுவேலுக்கு ஏலி கூறினார்.
கடவுளின் வார்த்தைக்கு செவிமடுத்த சாமுவேல் வளர்ந்தாரா, இல்லை தளர்ந்து போனாரா என்று நாம் பார்க்கும்போது, இதே அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 19வது இறை வார்த்தை சொல்லுகின்றது, சாமுவேல் வளர்ந்தான், ஆண்டவர் அவனோடு இருந்தார். சாமுவேலின் வார்த்தை எதையும் அவர் தரையில் விழவிடவில்லை. சாமுவேல் வளர்ந்தான் என்று சொல்லப்படுகிறது. கடவுளின் உயிருள்ள வார்த்தையை கேட்பவன் வாழ்வில் வளர்வான். உனது குடும்பத்தில் உனது பிள்ளைகள் இறை ஆசீரால் வளர்ந்து வர இறை வார்த்தை கை கொடுக்கும். கடவுளின் வார்த்தையை கேட்டு நம்பி விசுவசித்து பதில் தந்த சாமுவேலோடு கடவுள் இருந்தார் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. அன்புமிக்க சகோதரமே, சாமுவேலது வார்த்தை எதையும் அவர் தரையில் விழவிடவில்லை. கடவுளின் வார்த்தையை கேட்கின்ற உனது வார்த்தைக்கு ஒரு விலை உண்டு. சாமுவேல் ஆண்டவரின் இறைவாக்கினராக நியமிக்கப்பட்டார் என்று விவிலியம் சொல்லுகின்றது. குன்றின் மேலிட்ட விளக்காக சாமுவேல் மாறினார். அதிக மக்களுக்கு அவர் ஆசீர்வாதமாக இருந்தார் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. ஆக இறை வார்த்தையை கேட்டு இறைவனின் குரலுக்கு செவிசாய்த்து கடவுளின் திருவுளம் எது என ஆய்ந்து அறிந்து அவர் பாதையில் நடக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் கடவுளின் அரவணைப்பு, ஆசீர்வாதம், அவருடைய உடனிருப்பு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளையும் அவர் வழி நடத்துவார், நன்மையை நோக்கி வழி நடத்துவார். துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை, கடன் தொல்லை, விடாப்புடியான நோய் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் நம்மை விலக்கி காப்பார். ஏனென்றால் அவருடைய இறை வார்த்தை இருக்கும் அளவும் பயமில்லை, துயரமில்லை. அன்புமிக்கவர்களே, இதை நாம் இந்த நாளிலே நாம் நம்புவோமா? ஆண்டவர் இன்று நம்மை ஆசீர்வதிக்கின்றார். சாமுவேலை அபிஷேகம் செய்த கடவுள், சாமுவேலை ஏற்றுக்கொண்ட கடவுள், சாமுவேலை இறைவாக்கினராக ஏற்றுக்கொண்ட கடவுள் என்னையும் இன்று ஏற்று அவருடைய வார்த்தையின் பணியாளராக என்னை மாற்றுவார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.